வாசிங்க, பதினாறாவது வசனத்தை வாசிங்க. ஒன்று பதினாறை வாசிங்க.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
இதுதான் நல்ல சபைக்கான அடையாளம், நல்ல ஊழியக்காரனுக்கான அடையாளம், நல்ல விசுவாசிக்கான அடையாளம். நான் கர்த்தர் எங்கே இருக்கிறாரோ நான் அங்கே இருப்பேன். கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் நான் இருப்பேன். அவர் என்ன கொடுக்குறாரோ அதை நான் சாப்பிடுவேன். அவர் சொல்கிற இடத்துல நான் ஊழியம் பண்ணுவேன். அவர் எப்படி ஊழியம் பண்ண சொல்கிறாரோ அப்படி ஊழியம் பண்ணுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஊழியம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அழைப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை, ஒவ்வொருத்தரும் யூனிக். ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. நம்மளுக்கு எப்படி கை ரேகை வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனியாக இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையும் தனியாக இருக்குது. ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தர் வாழ்க்கை கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் வரையப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்னா கைரேகைன்னு அர்த்தம். மார்க்காக இருக்குது, அவருடைய கையில் கைரேகையாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கைரேகைன்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை, ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையாது, என் எக்ஸ்பீரியன்ஸ் இன்னொருத்தருக்கு கிடையாது. ஒரு தாவீது தான் அடுத்து வர்றது சாலமோனா தான் இருக்கும், இன்னொரு தாவீதா இருக்காது. ஒரு மோசே தான் அடுத்து வர்றது யோசுவாவா தான் இருக்கும், இன்னொரு மோசே இருக்காது. ஒரு எலியா தான் அடுத்து வர்றது எலிசாவா தான் இருக்கும், இன்னொரு எலியா கிடையாது. யோவான் ஸ்நானகனே வந்தாலும் எலியாவின் ஆவியோடு கூட வந்தாலும் அது யோவான் ஸ்நானகன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அழைப்பு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதையை கர்த்தர் நியமிச்சிருக்கிறார். அப்போ நம்ம என்ன டிசைட் பண்ணோம்? கர்த்தாவே நீர் என்ன சொல்லுகிறீரோ, நீர் எங்கே இருக்க சொல்லுகிறோ அங்கே இருப்பேன். நீர் சொல்லுகிற ஜனங்களிடத்துல நான் ஊழியம் பண்ணுவேன். நீங்க சொல்ற இடத்துல நான் வேலை பார்ப்பேன். சில நேரங்களில் கர்த்தர் சொல்லும் போது நம்முடைய பார்வைக்கு அது ஏற்றதாக இருக்காது. ஆனால் நான் ஒன்று செய்யணும், நீங்கள் சொல்றீங்க ஆண்டவரே நான் செய்கிறேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் சொல்லுகிற இடத்தில் நான் இருப்பேன். அதையும் தாண்டி ரூத்துக்கிட்ட இருக்க ஒரு அற்புதமான சுபாவம். அடுத்த வசனம் வாசிங்க பார்ப்போம். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து. இது வந்து பவுலுடைய சுபாவம். நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்து எங்க சாகிறாரோ அங்கே நான் சாவேன், எங்க உயிர்த்தெழுகிறாரோ அங்கே உயிர்த்தெழுவேன். கிறிஸ்து எங்க சொல்றாரோ அங்கே நான் சாவேன். கடைசி வரைக்கும் நான் கிறிஸ்துவை விட்டு பின்னாடி போகவே மாட்டேன். இப்போ ஓர்பாலுக்கு சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட் தான் ரூத்துக்கும் சொன்னாங்க. யாரு? நகோமி. ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொன்னாங்க, என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடையாது, ஃபியூச்சர் கிடையாது. இந்த அம்மா சொல்லுது, ஃபியூச்சரை பற்றியெல்லாம் பேசாதீங்க, ஆனால் திரும்பி போகணும் மட்டும் சொல்லாதீங்க. என்னைக்கு உங்கள் பின்னாடி வரணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேனோ சாவர வரைக்கும் உங்களை நான் பின்தொடருவேன். நான் செத்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துல தான் சாவேன ஒழிய பின்னாடி போகிறேங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற விசுவாசம். இன்னைக்கு சபைகள், ஒரு சில சபைகள் அப்படி இருக்குது. நிறைய பேர் பேக் ஸ்லைடிங். ஒரு ஓர்பாள் போகும்போது இந்த அம்மா என்ன சொன்னாங்க, உம்முடைய தேவனே. ஆனால் ஓர்பாள் திரும்பி போகும்போது ரூத்து நகோமி சொல்றாங்க, அந்த வசனம் என்ன சொல்லுது, அவள் திரும்பி தன் தேவர்களிடத்துல போனாள். அந்த வசனம் பாருங்களேன், ஒன்றாம் அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள்.
தங்கள் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போனாள். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அவ ஜனத்துக்கிட்ட மட்டும் போல பின்மாற்றம் அடைஞ்சு அவ எங்க போயிட்டா? பழைய கடவுள்கிட்டே போயிட்டா. அவ எங்க இருந்து வந்தாலும் அந்த கடவுளை ஆராதிக்க போயிட்டா. ஆனா ரூத் அப்படி இல்லை, நான் உன்னை பின்தொடர்றது மாத்திரமல்ல, உன் தேவனையும் நான் பின்தொடர்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம இங்க வந்தது ஆசீர்வாதத்துக்காக வேணா இருக்கலாம் ஆரம்பத்துல, ஆனா பின்தொடர்கிறது ஆசீர்வாதத்துக்காக அல்ல, தேவனுக்காக, இயேசுவுக்காக. அவர் கொடுத்தாலும் கொடுக்கா விட்டாலும் நான் அவருக்கு பின்தொடர்வேன். எனக்கு ஃபியூச்சர் இருக்குதோ இல்லையோ நான் பின்தொடர்வேன். நான் உயிரோடு கூட இருக்கிறேனோ சாகிறேனோ நான் பின்தொடர்வேன். நான் இயேசுக்கு பின்னால் தொடர்கிறதை யாரும் தடுக்கவே முடியாது. பின்னாடி போங்கிற பேச்சு மட்டும் நீ பேசாதேங்க. இப்படிப்பட்ட சபை தான் கர்த்தருக்கு வேணும். இப்படிப்பட்ட ஒரு வைராகியம் உள்ள சபை, கர்த்தர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வைராகியம். நான் சொல்றேன், இயேசுகிட்ட நான் வந்ததுக்கு காரணம் அவர் ஏதாவது கொடுப்பாருன்னு இல்லை. நான் இயேசுகிட்ட வந்ததுக்கு காரணம் இயேசு. அவரை மாதிரி ஒரு தேவன் எனக்கு கிடையாது. அவரை மாதிரி என்னை நேசிக்கிற ஒரு ஒருவர் கிடையாது. அவர் மாதிரி என் பாவத்தை மன்னிக்கிற ஒரு ஒருவர் கிடையாது. எனக்கு என்ன ஃபியூச்சர்னு தெரியாது, ஆனால் ஒன்று தெரியும், என் ஃபியூச்சர் அவர் கரத்தில் இருக்கு. எனக்கு இனி அவரை தவிர வேற யாரும் கிடையாது. இந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் பின்தொடர்கிற ஒரு சபை, ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பின்தொடர்கிற ஒரு விசுவாசி, அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஓர்பாள் எதுல இல்லை? வம்ச வரலாறு லிஸ்ட்ல இல்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்க, அங்க ஓர்பாள் இல்லை. யார் இருக்கிறாங்க? ரூத் இருக்கிறாங்க. ஓபேதை ரூத்தின் இடத்துல பெற்றார். எத்தனை பேருடைய பேர் அதுல இல்லை தெரியுமா? எத்தனை பெண்களுடைய பேர் அதுல இல்லை? ஏன் ரெபேக்காள் பேர் கூட அங்க இல்லை, சாராள் பேர் இல்லை. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசான் யாக்கோபை பெற்றான், யாக்கோபு யூதாவையும் அவன் சகோதரியும் பெற்றான் இருக்குது. அந்த வரிசையில சாராள் பேர் இல்லை, ரெபேக்காள் பேர் இல்லை. ஆனா யார் பேர் இருக்குது? ரூத்தினுடைய பேர் இருக்குது. காரணம் என்ன? தன்னலம் இல்லாமல் பின்பற்றின ஒரு அனுபவம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். நான் ஒரு வாலிப பிராயத்தில் இருக்கிறேன், அந்த அம்மா சொல்லுது, உனக்கு கொடுக்கறதுக்கு மாப்பிள்ளை இல்லைம்மா, உனக்கு ஃபியூச்சரே என் கூட வந்தா இல்லைம்மா, பரவாயில்ல, என் வாலிப பிராயம் வீணா போனா பரவாயில்ல, ஆனால் அது போனால் கர்த்தருக்காக போகட்டும்.
இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்? வாலிப பிராயம் வீணா போயிடக்கூடாது, அந்த நேரத்தில் ஓடணும், சம்பாதிக்கணும், சொத்து சேர்த்தணும், அப்புறம் ஒரு ஐம்பதுக்கு மேலே கர்த்தர் இடத்துல இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, இந்த இருக்க ஓடும் போதே பலத்தோடு கூட, முழு பலத்தோடு கூட எனக்கு ஒப்புவி. இல்லைங்க எல்லாத்தையும் விட்டு வந்தா என்ன கிடைக்கும்? அந்த பேச்சே கேட்காத, அந்த பேச்சே கேட்காத. நீ வா, உன்னை நடத்துகிற ஒரு ஒருவர் இருக்கிறார். உன்னை கோடீஸ்வரன் ஆக்குறேன்னு கர்த்தர் கூப்பிடலை. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? உன்னை கோடீஸ்வரன் ஆக்குறேன்னு கர்த்தர் கூப்பிடலை, உன்னை லட்சாதிபதி ஆக்குறேன்னு கூப்பிடல, உனக்கு வீடு கொடுக்குற கார் கொடுக்குறேன்னு கூப்பிடல, உனக்கு நித்திய ஜீவன் கொடுக்குறேன்னு தான் கூப்பிட்டாரு. அதை மாத்திரம் எதிர்பார்த்து வருகிற சபையாக இருக்குமானால் அந்த சபை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிற ரூத் சபையாக இருக்கும். பிரதிபலன் எதிர்பார்க்காம. எனக்கு அதில் கடைசியாக ஒரு காரியம் இருக்கு, நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். அதில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் வாசிங்க, நாலு பதிமூணு பதினாலு வாசிங்க.
போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கற்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது.
இப்போ நகோமி பேர் வந்துருச்சு, யார் பேர் போயிருச்சு? ரூத் பேர் போயிருச்சு. அதுக்கப்புறம் போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவ்வளோதான் இருக்குது. அதுக்கப்புறம் ரூத்துங்கிற பேரே இருக்காது. மருமகளாகி இப்போ தாய் யார் ஆயிட்டா அந்த பிள்ளைக்கு? நகோமி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரூத் இருக்கவே மாட்டாங்க, ரூத் காணாம போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரூத் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. பைபிளில் ரூத்தை பற்றி எங்கேயுமே ஒரு நம்ம சொல்லும் போது அங்கே வரும், நம்ம எங்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் வரும். அதுக்கப்புறம் ரூத்து காணாமே போயிட்டாங்க. ஏன் காணாமல் போயிட்டாங்க? அவங்க உள்ளே வந்தது எதுக்காக தெரியுமா? அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்தாங்க? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டது. என்ன ஊழியம்? முடிந்து போன இஸ்ரவேலின் வம்சத்தை தொடங்கி வைக்கிற ஊழியம் ஒன்று கொடுக்கப்பட்டது. அதை அவங்க தொடங்கி வச்சாங்க. அந்த பிள்ளையை நகோமி மடியில் கொடுத்தாங்க. அதோட ரூத்து காணாம போயிட்டாங்க. இதுதான் உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. உங்களை என்னையும் சர்ச்சுக்குள்ளே கொண்டாந்துருக்கிறாரு. முடிந்து போன இஸ்ரவேலுடைய வம்ச வரலாறுல மீண்டும் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இடையில திருச்சபையாய் நீங்கள் நானும் வந்திருக்கிறோம். ரூத்தா மீண்டும் இயேசு வருகிற வரைக்கும் திருச்சபை இருக்கும். இஸ்ரவேல் சபையை உருவாக்கி விட்டு இந்த சபை மேலே எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு பிறகு சபை இருக்காது. இஸ்ரவேலுடைய சபை பூமியில் இருக்கும். ஆனால் ரூத்து பரலோகத்தினுடைய வம்ச வரலாறு அட்டவணையில் வந்த மாதிரி உங்களை என்னையும் கர்த்தர் பரலோகத்துக்கு கொண்டு போக போகிறார். அப்போ இந்த பூமிக்குரியதில் உங்களுக்கு எனக்கு எந்த மேன்மையும் இல்லை. மேலே இருக்கிற மோசேயை தான் எல்லாரும் பார்த்தாங்க. ஆனால் கீழே இருக்கிற யோசுவாவை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார். தன்னுடைய கூடாரத்துக்கு போன மோசேயை ஜனங்கள் பார்த்து கொண்டாங்க. அவன் போவான், பின்னாடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் கூடார வாசல்ல உட்கார்ந்திருந்த யோசுவாவை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் வந்தது, மோசே மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். கீழே நடத்துகிற பொறுப்பு யோசுவாவின் கையில் வரணும். நியாயமாக யார்கிட்ட வரணும்? ஆரோனின் புத்திரர் கையில் வரணும். இல்லைன்னா மோசேயோடைய பசங்கிட்டையாவது வரணும். யார் கைக்கும் வரல.
யாருக்குமே தெரியாது, யாருமே பார்க்கல, அவசியமும் இல்லை, நான் என் ஊழியத்தை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ஒருத்தன் எதை பற்றியும் கவலைப்படாமல் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனை பரலோகம் முன்குறித்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் கர்த்தர் அவனை உயர்த்தினார். அதே காரியத்தை தான் ரூத் செய்கிறாங்க. நான் எதுக்காக வந்தேன்? சும்மா வரேன், உங்கள் பின்னாடி நான் வந்துக்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான், பேச்சே ஓவர். என்ன நீ வந்தால் எந்த சந்தோஷமும் கிடைக்காது, பரவாயில்ல. உனக்கு நான் எதுவும் எதிர்காலமே இருக்காது, பரவாயில்ல. சாப்பாடு மட்டும் போடுவேன், பரவாயில்ல. ஏன் நான் கொண்டு வரதுக்கு எனக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஒரு நாள் ஒரு சந்ததியை உருவாக்கி விட்டு விட்டு நான் காணாமல் போய்விடுவேன், அவ்வளோதான். வேற என்ன உனக்கு பிரதிபலன் இருக்க போது? நகோமி பேர் வந்துருச்சே, நகோமியை முன்னாடி உட்கார வச்சிட்டாங்களே, நகோமி தாய் ஆயிட்டாலே, உன்னை கூட மருமகன் சொல்லிட்டாங்க, ரூத்துன்னு கூட சொல்லலையே, உன் பேர் கூட இல்லாம போச்சே. கவலை இல்லை, என் பெயர் இங்கே இருக்கோ இல்லையோ, ஜீவ புஸ்தகத்தில் என் பெயர் இருக்கிறது. என்னை உயர்த்துகிற ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை கொண்டு போய் மேலே உட்கார வைப்பார். இந்த நோக்கத்துக்கு தான் ரூத் வேலை பார்த்தாங்க. இங்கே இஸ்ரவேலை என்னை ஏற்றுப்பானோ ஏற்றுக்க மாட்டானோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இப்பவும் சொல்கிறேன், இஸ்ரவேல்காரன் நம்மளை ஏற்றுக்கணுன்ற அவசியம் நமக்கு இல்லை. அரசாங்கம் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. சக விசுவாசி ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த ஊழியக்காரன் ஏற்றுக்கிறான்ற அவசியம் இல்லை. என்ன ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, நான் கணக்கு கொடுக்க போகிறது அவருக்கு தான் கொடுக்க போறேன். நியாய தீர்ப்பு அவர் கொடுக்கிறார், நியாய தீர்ப்பு வேற யார் கையில் இல்லை, கர்த்தர் கரத்தில் இருக்குது. இந்த எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். என்னை யார் உயர்த்தினாலும் உயர்த்தா விட்டாலும், யார் என்னை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காவிட்டாலும், என்னுடைய நான் செய்கிற நன்மையான காரியங்கள் யாருக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், ஒரே ஒருத்தருக்கு தெரிஞ்சா போதும், அவர் என்னை உயர்த்துவார், அவர் புஸ்தகத்தில் என் பேரை எழுதுவார், அது எனக்கு போதும். இந்த ரூத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு இந்த மூணு விதமான சபைகளும் இருக்கு. நகோமியும் இருக்கு, ஓர்பாலும் இருக்கு, ரூத்தும் இருக்கு. இதில் நாம் எதில் இருக்கிறோங்கிறது தான் போச்சு.